எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாத ஸ்பெஷல் பெருமாள் கோயில் எல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில் எல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, பானகம். பானகம் வந்து எப்படி வீட்டில் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு கப் அளவு, அதாவது இந்த கப்பில் ஒரு கப்பு கம்மியாகவே இருக்குது, ஒரு முக்கால் கப் அளவு கரும்பு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேங்க. நீங்கள் தேவைப்பட்டால் வெல்லம் கூட எடுத்துக்கலாங்க. லெமன் பார்த்தீங்கன்னா இந்த அளவு லெமன் வந்து சாறு வந்து புழிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேங்க. ஒரு அரை லெமனுக்கு அதிகமாகவே புழிஞ்சு எடுத்தேங்க. நீங்கள் தேவை புளிப்பு அதிகமாக சேர்த்திக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு லெமன் அளவு புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளி வந்து ஒரு இந்த லெமனை விட சின்ன சைஸ் அளவு புளி வந்து நான் நல்லா ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் ஒரு ரெண்டு ஏலக்காயும் சுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் இடித்து வச்சுருக்கிறேங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவைப்படாதுங்க, கொஞ்சமாக மட்டும் நம்ம போட்டுக்கலாங்க. அதுக்கடுத்து பச்சை கற்பூரங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. கரும்பு சர்க்கரை போட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு ஆறுநூறு டு ஏழ்நூறு ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு பானகம் வந்து செய்ய போகிறேங்க. புளிக்கரைசல் நம்ம எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. கட்டாயமாக நீங்கள் ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். இது நீங்கள் நல்லா இந்த மாதிரி கலக்கி எடுத்துக்குங்க. ஒரு ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் கலக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ஒரு welcome drink மாதிரி கூட நீங்கள் கொடுக்கலாங்க. ஒரு கோயில் வேண்டுதலுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாங்க. இந்த பானகம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து புராணங்கள் எல்லாமே நம்ம படிச்சிருப்போங்க. இடியாசம் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுகள் எல்லாமே நம்ம படிச்சிருப்போங்க. சங்ககால வரலாறுலேயும் நிறைய பானகத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. ரொம்பவே நல்லதுங்க. கொஞ்சம் நம்ம இடித்து வச்ச சுக்கு இருக்குது பார்த்தீங்களா, சுக்கு ஏலக்காய் தூளும் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. உங்கள்கிட்ட சுக்கு இல்லைன்னா இஞ்சியோட சாறு கூட நீங்கள் ஊற்றிக்கலாங்க. இது நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க. சின்னவங்கிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ லெமனோட சாறு வந்து நம்ம ஊற்றிக்கலாங்க. இதையும் நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு எழுநூற்றம்பது எம்எல் வந்து ஒரு மூணு பேர் தாராளமாக குடிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பானகம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டுக்கலாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் போட்டுக்குங்க பச்சை கற்பூரம், கொஞ்சமாக மட்டும் போடுங்க. அதிகமாக போட்டால் வாயிலேயே வைக்க முடியாதுங்க. இதையும் நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த சுக்கெல்லாம் வாயில் தட்டுப்படும் பார்த்தீங்களா, அதனால ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறேங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பானகம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கட்டாயமாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதம் ஸ்பெஷலுங்காட்டி கொஞ்சமாக துளசி இலை போடுறேங்க. நீங்கள் அம்பனுக்கு அம்பாலெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, மாரியம்மன் கோயில், மாகாளியம்மன் கோயில் இல்லை அந்த மாதிரி கோயிலுக்கு நீங்கள் வேப்பிலை கூட தாராளமாக போட்டுக்கலாங்க.
நீங்களும் கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே வாய்க்கு இதமாக நல்லா இருந்துச்சுங்க. நம்ம இறைவனுக்கு படைக்கையில் ஏதாவது ஒரு பொருளை மறந்துடுவாங்க. அந்த பொருளை மறந்ததுக்கு ஈடாக நம்ம பானகம் வச்சா சரியாயிருங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, தெரியாமல் செஞ்சதுக்கு தெய்வமே துணை, அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஏதாவது மறந்ததுக்கு நீங்கள் மாதிரி பானகம் வச்சா ஈக்குவல் ஆயிரும்னு சொல்லுவாங்க அந்த காலத்திலிருந்து. ஓகேங்க, நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.